வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தினம் ஒரு திருப்புகழ். தன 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 தந்த தந்தன தந்த தத்தன தந்ததான. படிதனுறவென மனைவர்கள் பரிவோடு பக்க திற்பல கத்திட்டு துயர் கொண்டு பாவன். பனைமர விறகுடை எழலிடையுடலது பற்ற கொட்டுகள் தட்டி சுட்டலை ஒன்றியேக. கடிசமனுயிர்தனை இருவிரியனலது கக்க சிக்கன முட்டி கட்டியோடன்று போமுன். கதிதரு முருகனும் என நினை நினைபவர் கற்பிப்புக்கரி ஒக்க கற்பது தந்திடாயோ. வடகிரி தொலைபட அலைகடல் சுவரிட மற்ற திக்கனும் எட்டு திக்கிலும் வென்றி வாயே. வலியுடன் எதிர்பொறும் அசுரர்கள் பொடிபட மட்டி திட்டுயர் கொக்கை குத்தி மலைந்த வீரா. அடர் சடை மிசை மதியலை ஜல மதுப்புனை அந்தர் குப்பொருள் கற்பித்துப்புகழ் கொண்ட வாழ்வே. அடியுக முடியினும் வடிவுடன் எழுமவுனத்திற்பற்றொரு நித்த சுத்தர்கள் தம்பிரானே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.